ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் செல்ல பிள்ளையே, இன்று இரவில் இந்த தாயானவள் என்னை கண்டால் நீ அவசரப்பட்டு தள்ளி விடாதே. உன்னை காண ஒரு நல்ல செய்தியோடும் ஒரு பெருமகிழ்ச்சியான செய்தியோடும் நான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் குழந்தையே, இந்த செய்தி உன்னுடைய மனதில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. உன்னுடைய மனதில் ஏற்படும் சந்தோஷத்தை கண்குளிர பார்க்க வேண்டும் என்று உன் தாயானவள் வந்திருக்கிறேன். என் குழந்தையின் மனதில் என்னென்ன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்துதான் வந்திருக்கிறேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டே மனதளவில் வேதனைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வேதனைகளும் நீ அடைந்த கஷ்டங்களையும் அறியாமல் இந்த வராகி உன் முன்னால் இப்பொழுது வரவில்லை. என் குழந்தையே, மனதில் பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் விடுதலை கொடுக்க வேண்டும் என்றும் நீ ஆசைப்பட்டதை உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் தான் உன் தாயானவள் நான் வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, நீ செய்ய நினைத்த சில விஷயங்களுக்கு உனக்கு வெற்றி கிடைக்காமல் போய்விட்டதே என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் ஒன்றை முழுமையாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம் தாயானவள் நமக்கு துணையாக இருக்கின்றாளே, தெய்வமே நம்மோடு பேசுகின்றதே, அப்படியானால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா கஷ்டங்களும் ஒரு நாள் நிச்சயமாக தீர்ந்து போகும் என்பதை என் குழந்தை நீ முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தீமை செய்தவர்கள் செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அவர்களை திருத்துவது சுலபமான விஷயம் அல்ல. அவர்கள் என்ன நினைத்தாலும் நம்மால் அவர்களை மாற்றிவிட முடியாது. அவர்களுக்கான ஒரு பொழுது உனக்கு எப்படி உன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்றதோ அது போன்ற ஒரு சூழ்நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தால்தான் நீ பட்ட கஷ்டங்களையும் காயங்களையும் புரிந்து கொள்ள அவர்களால் முடியும். அதுவரை அவர்களால் எந்த மனிதனுடைய உணர்வுகளையும் புரிந்து கொள்ள முடியாது. தனக்கென்று வந்தால்தானே தெரியும் தலைவலியும் காய்ச்சலும் எப்படி இருக்கும் என்று. அதனால் என் தங்கமே, யாருக்கும் எதையும் நிரூபிக்க நீ போராடி கொண்டிருக்க வேண்டாம். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது கட்டாயமாக ஒரு நாள் நல்லபடியாக நடக்கும். உன்னை நிரூபித்து அங்கே சாதிக்க வேண்டும் என்பது எதுவும் கிடையாது. வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று காத்து கொண்டிருப்பது நிதர்சனமான உண்மை. அதை பற்றி நீ என்னாலும் வருத்தப்படாதே. நம் வாழ்க்கையில் நமக்கு என்று கொடுத்தது ஒரு நாள் நம்மை வந்து சேரும். ஒரு நாளும் அதை நம்மை அடையாமல் சென்று விடாது என்று மட்டும் நீ தெளிவாக இருந்தால் போதும். காயங்கள் பல கண்ட மனது சந்தோஷத்தை அடையும் பொழுது நிச்சயமாக துள்ளி குதிக்கத்தானே செய்யும். அப்படிப்பட்ட சூழ்நிலையை உன் வாழ்க்கையில் நான் உனக்கு உருவாக்கி தரப்போகிறேன். வேதனைகளை மட்டுமே அனுபவித்த உன்னுடைய மனது இனிமேல் பல சாதனைகளை புரிவதற்கு, வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி வருவதற்கு நல்லதொரு சூழ்நிலையை நோக்கி பயணிக்கப் போகிறது. எல்லா விதமான கஷ்டங்களையும் பார்த்த பிறகு இனிமேல் இருக்கின்றது என்ன வந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்கின்ற நிலைமைக்கு உன்னுடைய மனது வந்துவிட்ட பிறகு என் குழந்தை வேதனைப்பட இனி எதுவும் இல்லை. எதுவானாலும் அவர்களால் இன்னும் சில நாட்கள்தான் உனக்கு அதை செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள். என்னுடைய பிள்ளையே, இந்த இரவு உனக்கு மிகவும் கடினமான இரவாக மாறியிருக்கிறதற்கு காரணம் இன்று நடந்த ஒரு சம்பவம் என் பிள்ளைக்கு அது மனக்கசப்பை கொடுத்தது. ஒருவரின் மீது நீ கொண்டிருந்த நம்பிக்கை இன்று உடைந்து போனது. இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நீ எதிர்பார்க்காத ஒரு கட்டத்தில் இன்று ஒருவரின் மூலமாக ஒரு ஏமாற்றத்தை நீ சந்தித்தாய். என் குழந்தையே, ஒன்றை தெளிவாக புரிந்து கொண்டாயா? இந்த நிலைமையில் கூட அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ளவில்லை என்றால் இன்னமும் பல காலம் நீ ஏமாந்துதான் இருக்க வேண்டி இருக்கும். இப்பொழுதாவது தெரிந்து கொண்டாய் என்று நீ சந்தோஷப்பட வேண்டுமே தவிர இதற்காக நீ ஒருபொழுதும் வருத்தப்படக்கூடாது. உன்னுடைய வருத்தம் இந்த நேரத்தில் தேவையற்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன கட்டத்திலும் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது அல்லவா? உன்னை காயப்படுத்த வேண்டும், உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் அதற்கான முயற்சியை அவர்கள் இப்போது செய்யவில்லை. ஆரம்ப கட்டமாகவே உன்னை ஏமாற்ற வேண்டும் என்று நினைத்த போதே அதற்கான ஆரம்ப வேலைகளை அவர்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். இதனை ஆரம்பத்தில் இருந்து நீதான் புரிந்து கொள்ளவில்லை. இப்பொழுதாவது புரிந்து கொள் என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. உன்னை காயப்படுத்துவது ஒருவரின் நோக்கமாக இருந்தால் நீ அதிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும். இந்த காயங்களை எல்லாம் நீ தாண்டி வந்துவிட வேண்டும். அவர்களுக்கு நீ யார் என்பதை நிரூபித்து காட்ட வேண்டும். இந்த இரவை நீ தொலைத்தால் அவர்கள் அங்கே சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் இதை துளைப்பதன் மூலமாக நஷ்டங்கள் என்னவோ உனக்குதானே. அதனால் என் பிள்ளை, இன்றைய இரவு நீ சந்தோஷமாக கடந்து வர வேண்டும். எல்லா கஷ்டங்களையும் மறந்து எல்லாம் நல்லதற்கே நடக்கிறது என்பதை புரிந்து நீ தெளிவாக இன்றைய நாளை இன்றைய இரவை கடந்து வந்துவிட்டால் நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிச்சயம் நான் கொடுப்பேன். உன் வராகி உன்னிடத்தில் உன்னை சமாதானப்படுத்துவதற்காக எதையும் சொல்ல வரவில்லை. நான் சொல்கின்ற வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்றால் மட்டும்தான் அம்மா அதை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அழகாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய உன்னுடைய தெளிவு சரியாக இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும், எதை நோக்கி பயணிக்க வேண்டும், யாரோடு தொடர்பில் இருக்க வேண்டும், யார் உன்னோடு இருந்தால் உனக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்கும், யார் உன்னை விட்டு விலகினாலும் உனக்கு முழுமையான சந்தோஷம் கிடைக்கும் என்பதில் நீ தெளிவாக இருந்துவிட்ட பிறகு இனி உனக்கு எந்த விதமான கஷ்டங்களும் தேவையும் கிடையாது. இந்த தெளிவு எத்தனை பேருக்கு இருக்கும் தெரியுமா? மிகவும் குறைவானவர்களுக்கு மட்டுமே இது போன்ற தெளிவு இருக்கும். சிலர் ஏனோ பிறந்தோம் ஏனோ வாழ்ந்தோம் என்ற மனநிலையில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உனக்கானது அப்படி அல்ல. உன்னுடைய தெளிவான பாதையில் நீ சென்று கொண்டிருக்கும் பொழுது இது எல்லாம் வருகிற ஒரு தடங்கல்கள்தான். இவர்கள் எல்லாம் அதை கெடுப்பதற்காக வரக்கூடிய சோதனைகள்தான் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். இதுவெல்லாம் உனக்கு மிகவும் கடினமாக தோன்றாது. எல்லா விதமான கஷ்டங்களையும் பார்த்துவிட்ட பிறகு இனி என் பிள்ளை வெற்றியை மட்டும்தானே பார்க்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எதை பற்றின சிந்தனை இருந்தாலும் தூக்கி எறிந்துவிடு. உறக்கம் என்பது மிகவும் அவசியமான ஒன்று. நாளை உனக்கு தெளிவான முடிவெடுக்க வேண்டும் என்றால் இன்று இரவு உனக்கு தெளிவான உறக்கம் இருக்க வேண்டும். கடவுளின் துணை இருந்தால் நிச்சயமாக அந்த உறக்கம் உனக்கு வந்து சேரும். என் தங்கமே, கடவுளின் துணை இருந்தால் மட்டும் வந்துவிடுமா என்று நீ கேட்பாயானால் என் பிள்ளையே, நான் என்றுமே உனக்கு துணையாகத்தான் இருக்கிறேன். நீ என்னுடைய பேச்சை கேட்கின்ற குழந்தையானால் நிச்சயமாக அது உன்னை தழுவும். ஏனென்றால் என் வாக்கை நீ கேட்டால்தானே உறக்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என மனதில் நினைப்பாய். நாளைய விடியலில் நல்ல செய்தியை பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக நிம்மதியாக உறங்க வேண்டும். பெரும் மகிழ்ச்சி நாளை உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. யார் என்ன சொன்னாலும் அதை பெரிதாக ஏற்றுக்கொள்ளாமல் நாளை நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்திற்கு நல்ல நன்மையும் நீ இன்றே பெற்று விடுவாய். என் தங்கமே, என்னை நினைக்கின்ற ஒவ்வொரு நேரமும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர தொடங்கிவிட்டாய் அல்லவா? அப்படியானால் என் குழந்தை மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் எதிர்மறை எண்ணங்களாக இருந்தது எல்லாம் மாறி இப்பொழுது நேர்மறை எண்ணங்களாக மாறத் தொடங்கி இருக்கிறது. அப்படியானால் நிச்சயம் வெற்றி உனக்கு சாத்தியம் என்பதை நீ மறக்காதே. அம்மாவின் பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு நாளும் தோல்வியை பெற நான் விடமாட்டேன். உன்னை ஏமாற்றியவர்களும் நாளை உன்னை ஏமாற்றியதற்காக வருந்துவார்கள். உன்னை இழந்ததற்காக நிச்சயம் ஒரு நாள் கண்ணீர் சிந்துவார்கள். அவர்களின் வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயமாக உன் முன்னால் நல்லபடியாக இல்லாமல் இருப்பதைக் கண்டு நீயே மனம் வருந்துகின்ற அளவிற்கு நடக்கும் என்பதை மறக்காதே. எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து வா.
இந்த வராகி அன்னை உனக்காக இருக்கிறேன். என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே இருக்கும். நீ செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் உனக்கு இருக்கிறது தங்கமே. அதனால்தான் அந்த செயலை உன்னால் முழு மனதோடு செய்ய முடிகிறது. நீ முழு மனதோடு செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உனக்கு நிச்சயமாக நான் நன்மையையும் நன்மதிப்பையும் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் தங்கமே, நீ நல்லதே செய்கின்ற போது நான் எப்படி உனக்கு நல்லதை செய்யாமல் போவேன்? நீ நல்லதையே நினைத்தால் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நல்லது மட்டும்தானே நடக்கும். என் தங்கமே, நான் உன்னோடே இருக்கிறேன். நான் உனக்காகவே இருக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.